பல மாதங்களாகவே நிறைய ரீல்ஸ் போட்டிருக்காங்க. இதே மாதிரி ட்ரெயினில் போகக்கூடிய ஒரு முதியவரை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ரீல்ஸ் இது சம்மந்தமாக நிறைய பேர் போட்டிருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிறைய பேர் நான் உன் ஃபோட்டோவுக்கு மாலையை மாட்டிடுவோங்கிற பாட்டு பாடுறதும், என்னை எடுத்தால் பொருள் இருக்குது, 30 கிலோ தான் இருப்பான் ஒருத்தன், அவன் சொல்லியிருக்கான் ஏன்ட்டா அரை கிலோவுக்கு பொருள் ஒன்று இருக்குது அதை வச்சு நான் போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிற அந்த ரீல்ஸை போட்டிருக்கிறதும், இதெல்லாம் நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் பார்த்து விட்டார்களா அப்படிங்கிற கேள்வி ஒன்று உருவாகி இருக்கிறது. ஏன்னா அஸ்ரா கார்க் அவர்கள் ஐஜி அந்த மண்டலம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் சோஷியல் மீடியாவில் எல்லாத்தையும் கவனித்து எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறார். சார், எங்களுடைய பார்வைக்கு நார்மலாக ஒரு சாதாரண மனிதன் இன்ஸ்டாகிராமில் ஒரு 10 நிமிஷம் இதே மாதிரி ரீல்ஸை பார்த்தா மறுபடியும் இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாக அதுதான் கொட்டி கிடக்குது சார். நீங்கள் உங்கள் காவல்துறை அதிகாரிகளை வைத்து கண்டிப்பாக இதை சரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான எவன்லாம் பொருளை வச்சு நாங்கள் மாலையாக மாற்றிடுவோம், என்னை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, நான் அசால்ட்டு பண்ணிடுவேன், கிக்கு இழுக்குது, எனக்கு போதை வருது அப்படி இப்படின்னு சொல்லி இந்த ரீல்ஸ் போட்டிருக்கான்னு பார்த்தீங்களா, இவனெல்லாம் பிடிச்சி ஒன்று அரெஸ்ட் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா இதனால் ஏகப்பட்ட பேர் இன்றைக்கி ஒரு சிராஜ் அப்படிங்கிறவனை அடித்து துன்பப்படுத்திட்டானேன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு யாரோ ஒருத்தர் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. சரி, இதில் அதிமுக சில கேள்விகளை கேட்டிருக்காங்க, திமுக எதிராக பாஜக சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. நிறைய கேள்விகள் மக்கள் மனதிலும் இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். தான் சொந்த ஊருக்கே செல்வதாக அந்த நபர் அழுகின்ற அளவிற்கு தமிழ்நாடு மீதான நம்பிக்கை அவருக்கு போயுள்ளது. இதற்கு உள்ளபடியே பொம்மை முதல்வரும் அவருக்கு முட்டுக் கொடுக்கும் மாரத்தான் அமைச்சரும் வெட்கி தலைகுனிய வேண்டும். கஞ்சா எங்கே இருக்கிறது என்று எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து கேட்கும் மாரத்தான் அமைச்சர் மாசு தான் துறை சார்ந்த ஸ்டான்லி மருத்துவமனைக்கு சென்று பார்க்கட்டும், அங்கேதான் இருந்தது கஞ்சா செடி. கரெக்டுப்பா. மா சுப்பிரமணியம் அவர்கள் கேட்கிறார், இங்கே ஜீரோ கல்டிவேஷன், கஞ்சா இங்கே நாங்கள் எங்கேயுமே அலௌடே கிடையாது, பாருங்க யாருமே வளர்ப்பது கிடையாது, எல்லாத்தையும் நாங்கள் பிடுங்கி தூக்கி தூர போட்டோம் அப்படின்னு சொன்னார். 2-3 தினங்களுக்கு முன்னாடி தான் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு பின்னாடி 3 அடி உயரத்தில் கஞ்சா செடி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானது. அதை தான் அதிமுகவினுடைய ஐடி விங்கி கேள்வியாக கேட்டிருக்காங்க. புலம்பெயர்ந்தவர் அப்படிங்கிறனால அவர் அடிக்கலை, இன்னைக்கு நம்ம ஐஜி விளக்கம் கொடுக்கிறார், முறைச்சு பார்த்ததுனால தான் இந்த அடி அப்படிங்கிறது உருவாகி இருக்கிறது என்று. ஒருத்தன் ரீல்ஸ் எடுப்பான், நம்மளை வந்து கேவலமாக சித்தரிச்சு நம்ம கழுத்தில் கையிலலாம் இப்படி வந்து கத்தியெல்லாம் வச்சு ஒருத்தன் ரீல்ஸ் எடுத்துகிட்டே இருப்பான், பார்த்து நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சிரிச்சுக்கிட்டே இருங்கப்பா, ஏன்பா அடித்த, முறைச்சு பார்த்தா அடித்தேன், ஏதோ ஒரு தலைவர் இப்படி சொன்னார், அவர் முறைச்சு பார்த்துட்டே இருந்தார், எங்கள் ஆட்கள் போய் லைட்டாக தட்டினாங்க அப்படின்னு சொல்லி. இந்த முறைச்சு பார்த்தேன் அடித்தேன், முறைச்சு பார்த்தா அடிப்போம் அப்படின்னா முறைச்சு பார்த்தவங்க எல்லாத்தையும் அடிச்சுட்டே இருந்தாங்கன்னா இங்கே என்ன யார் இருப்பா யார் மிஞ்சுவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வெப்பன் சப்ளை எங்கேருந்து வந்துச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லி நம்முடைய காவல்துறை விளக்கம் கொடுக்கிறதுன்னா, வீட்லேயே வச்சிருந்த 2 பட்டாக்கத்தி தான், 2 கேங் இடையில ரொம்ப சண்டை நடந்திருக்கு, அதனால் அந்த பட்டாக்கத்தியை வச்சிருக்காங்கன்னு சொல்லி காவல்துறை அதிகாரி நம்ம ஐஜி மண்டல ஐஜி அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார். சார், இந்த அளவுக்கா நம்ம சட்ட ஒழுங்கு இருக்குது, 2 கேங் இடையிலேயே சண்டை நடக்குது, அதுக்கு பட்டாக்கத்தியெல்லாம் வச்சு தயார் பண்ணி வச்சிருக்காங்க. கேட்டால் 17 வயசுங்கிறாங்க, இவனெல்லாம் சாதாரண பசங்க கிடையாது, இவனெல்லாம் சைக்கோ பசங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனெல்லாம் உள்ளக்க தூக்கி அடிச்சு ஏதாவது செஞ்சிருக்க வேண்டாமா?
அரசாங்கம் இல்லாட்டி சட்டம் தன் கடமையை செய்யணுமா வேண்டாமா? இல்லை சார், அவங்களுடைய எதிர்காலம், இவனுங்களுக்கு எதிர்காலம் நல்லா தான் இருக்கும், இவனுங்களால பல பேருடைய எதிர்காலம் வீணாக போயிடும் அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஆள் இருக்கிறதெல்லாம் பார்த்தா நோண்டா மாதிரி நோஞ்சா மாதிரி இருக்காங்க, ஆனால் பட்டாக்கத்தியோடி தான் அலையிறானுங்க போல. அப்படின்னா இங்கே எந்த இடத்துல நாம் எப்படி சிக்கி சின்னாபின்னமாக போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. நம்முடைய குழந்தைகள் இவங்க கூடலாம் வாழ்றது அப்படிங்கிறது பெரிய குதிரை கொம்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லாரும் பயந்து போய் கிடக்காங்க. இதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஏதாவது பதில் சொல்லி ஆக வேண்டும். இந்த மாதிரி ரீல்ஸ் போடுறவன், இந்த பட்டாக்கத்தி வச்சு ரொம்ப பெரிய அளவில் ரீல்ஸ் போடுறவன், பீப் போட்டுருங்க தம்பி, அதெல்லாம் போடுற இந்த பசங்கள்லாம் வச்சுக்கிட்டு இவனுங்கள மாதிரியான பசங்க மட்டும் கிடையாது, சில பொண்ணுங்களும் நாங்கள் தண்ணி அடிப்போம் அப்படி இப்படின்னு சொல்கிற அந்த ரீல்ஸ்லாம் போடுறது, அந்த கலாச்சாரம், அந்த அந்த ஒரு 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 தாதா மாதிரியான ஒரு விஷயம், நான் தான் கெத்து அப்படிங்கிற மாதிரியான விஷயம், இது எல்லாமே இப்போது பெரிய அளவில் நம்ம தமிழ்நாட்டை சீர்குலைக்க போகிறது. இதற்கு காரணம் என்ன? போதை. பத்திரிகையாளர்களை பற்றி TN Raghu அப்படிங்கிறவர் ஒருத்தர் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். எதிர்கட்சியிடம் பணம் வாங்கி கொண்டு செயல்படக்கூடிய பத்திரிகையாளர்களை விட ஆளும் கட்சியிடம் பணம் வாங்கி கொண்டு செயல்படாமல் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தான் இந்த நாட்டுக்கு பெரிய ஒரு விஷம். அவனுக்கு தான் விஷம். விஷம்னா பக்கா விஷ பயலுக. எப்படி விஷம் தெரியுமா? மீசையெல்லாம் வச்சுருப்பான், அவன்லாம் பேசவே மாட்டான். வேற ஒருத்தனுலாம் இருப்பானுங்க, அண்டான்னு சொல்லி பேரெல்லாம், அவன்லாம் இதை பற்றி சுத்தமாக பேசியிருக்கவே மாட்டான். இன்னும் கொஞ்சம் பேர் கிடக்கானீங்க யூடியூபர்ஸ் ஒரு 200-300 பேர், எங்கே பார்த்தாலும் இந்த 200 200ங்கிற பேர்லேயே வருது பாருங்க. இவனெல்லாம் இதை பற்றிலாம் வாய் திறக்க மாட்டானே. காரணம் என்ன? ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக இது திரும்பிவிடும். போதை அதிக அளவு தமிழ்நாட்டில் இருக்குது, கஞ்சா அதிக அளவு தமிழ்நாட்டில் இருக்குன்னா எஸ் இருக்கு இருக்குன்னு சொல்லுங்கடா. இல்லை இல்லைன்னு சொல்லி நம்ப வச்சு நம்ப வச்சு கடைசி வரைக்கும் மக்கள் நம்பிக்கிட்டே இருப்பாங்க நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? இருக்குது, ஆமாம் சார் இருக்குது. அதை கண்டுபிடித்து அதை அழிப்பது அப்படிங்கிறதா நம்முடைய வேலையாக இருக்க வேண்டுமே தவிர இல்லை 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 அப்படின்னு சொல்லி விளம்பரம் செய்வதோ ஸ்டிக்கர் ஒட்டுவதோ கிடையாது. அதனால தான் நிறைய நிறைய பேர் இதை விடியல் அரசாங்கம் கிடையாது, விளம்பர அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வெறும் விளம்பர மாடல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இங்கே எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி விளம்பரத்தை மட்டும் செய்கிறீங்க. ஆனால் இங்கே பெரிய அளவில் சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத உண்மையை ஏன் மறைக்கிறீர்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு இன்னும் புரியவே இல்லை. உண்மையை உண்மையாக சொல்லிட வேண்டியதான மக்களிடம். வட மாநிலத்தவர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக தாக்குதல் நடைபெறவில்லை. முறைத்து பார்த்ததுனால தான் தாக்குதல் நடந்துச்சு.